Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. ஒவ்வொரு வருஷமும் நல்லபடியாக அமையணும் அப்படின்றதான் எல்லாருடைய விருப்பமாக இருக்குங்க. ஒவ்வொரு புதிய வருஷமும் புதிய விஷயங்களுக்கான துவக்கமாகவும் மகிழ்ச்சிக்கான ஆரம்பமாகவும் அமையும். ஜாதி மத பேதமின்றி அனைவரும் ஒரே மாதிரியான மகிழ்ச்சியான மனநிலையுடன் கொண்டாடும் பண்டிகை என்ன, அது இந்த புத்தாண்டு தாங்க. எல்லாருக்கும் சரிசமமாக கொண்டாடும் இந்த பண்டிகை அனைவருக்கும் ஒரே மாதிரியான இன்பத்தை வழங்க வேண்டும் அப்படின்றது என்னோட கோரிக்கையாக இருக்குங்க. புத்தாண்டு அன்னைக்கு மகிழ்ச்சியில் நிறைந்திருக்கும் அனைவரின் மனது ஆண்டு முழுவதும் நிலைத்திருக்க வாழ்த்துக்களுடன் அன்பையும் பரிமாறிக்கலாங்க. முடிஞ்சு போன 2023ஆம் ஆண்டு மனதில் இருக்கும் மனக்கசப்புகள், வெறுப்பு உணர்வுகள், பகைமை இதெல்லாமே முடிஞ்சு புதிதாக 2024ஆம் ஆண்டை அன்போடு வரவேற்கலாங்க. மழை, புயல், வெள்ளம், சாதனை, இழப்பு இது மாதிரி பலவற்றை சந்தித்த 2023ஆம் ஆண்டு நேற்றே முடிஞ்சிடுச்சுங்க. இப்போ பிறந்திருக்கிற 2024ஆம் ஆண்டை உலகமே உற்சாகமாக கொண்டாடிட்டு இருக்குங்க. புத்தாண்டை வந்து மக்கள் நேற்று நைட்லேருந்தே கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. நண்பர்கள், உறவினர்கள் தங்களுக்கு வந்து பிரியமானவர்களுடன் வாழ்த்துக்களையும் பரிசுகளையும் பரிமாறுவதுடன் மகிழ்ச்சியையும் அன்பையும் பரிமாறிக்கிட்டு வராங்க. இந்த ஆண்டு முழுவதும் மகிழ்ச்சியும் வளமும் அனைவரின் வாழ்விலும் நிறைய வேண்டும் அப்படின்றது அனைத்து மத வழிபாட்டு தலங்களிலும் சிறப்பு வழிபாடுகளும் நடைபெற தொடங்கியாச்சுங்க. புத்தாண்டு புது வருஷத்தோட துவக்கமாக மட்டுமின்றி புதிய வாழ்விற்கான துவக்கமாகவும் அமைய என்னுடைய அன்பான புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெற்று நீங்கள் சந்தோஷமாக வாழணும். இந்த ஆண்டு முழுவதும் மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையாக உங்களுக்கு அமையணும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. நீங்களும் எனக்காக ப்ரே பண்ணுங்கள், நானும் உங்களுக்காக ப்ரே பண்ணுறேன். இந்த நாளை சந்தோஷமாக கொண்டாடுங்க. Okay friends, bye.